பல இன்னல்களுக்கிடையில் கோவாவுக்கு வந்து சேர்ந்தார் சவேரியார். கோவா ஒரு கடற்கரை பிரதேசம். வியாபாரம் செய்ய வந்த வணிகர்களின் கூடம் அது. காசு ஒன்றுதான் கடவுள் என வாழ்கின்ற மக்கள். பிரபுக்கள் வலை மீது மீன் பிடிக்கும் ஏழை மீனவரை கசிக்கி பிழிந்து வேலை வாங்கி அநியாய லாபம் எடுத்தனர். ஆன்மீக காரியங்கள் பற்றி கவலையற்ற மக்கள் பெயரளவில் மட்டுமே கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தனர். தங்கள் வீட்டு பணியாளர்களை அடிமைகளாய் விலங்குகளாய் நடத்தி வந்தனர். முறையற்ற திருமணம் புரிந்து திசை தெரியாத காலமாய் சுற்றித் திரிந்த மக்களைக் கண்டு மனம் நொந்தார் சவேரியார். தடம் மாறி பின் தறிகட்டு தெரியும் கோவா மக்களை மனம் மாற்றத் துணிந்தார் சவேரியார். கையில் ஒரு சிறு மணியை எடுத்து அதிலிருந்து ஒலி எழுப்பிக் கொண்டே கோவாவின் வீதிகளில் வலம் வரத் தொடங்கினார்.